Shri Om Shri Om Shri Om Shri Om.
Sriom வசுதேவ குடும்பகம். வசுதேவ குடும்பகம் என்கின்ற இந்த மகா வாக்கியம் வேத காலத்திலே மகா உபனிஷத்திலே கூறப்பட்டிருக்கின்றது. நான் என்ன நினைக்கின்றேன் என்றால், அந்த காலகட்டத்திலே வேத காலத்திலே ஒரு சிறிய சிறிய பிரச்சனைகள் பங்காளிகளுக்குள் இருந்திருக்கலாம், சிறிய கிராமத்திற்குள் இருந்திருக்கலாம், ஒருவர் மற்றொருக்குள் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த சிறிய பிரச்சனைகள் கூட இருக்கக்கூடாது என்கின்ற எண்ணத்தின் விளைவாகத்தான் இது உண்டாகி இருக்க வேண்டும். அந்த சிறிய பிரச்சனைகள் கூட வெளி கிராமத்திற்கும் தன் கிராமத்திற்கும் அல்லது ஒரு குடும்பத்திற்கும் இன்னொரு குடும்பத்திற்கும் இருக்கின்ற பிரச்சனைகள் வேண்டாம். அதே நேரத்தில் இந்த பிரச்சனைகள் உலக அளவிலும் இருக்கக்கூடாது என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்தை கொண்டுதான் இந்த வாக்கியம் கூறப்பட்டிருக்கும். ஏனென்றால் இந்த வாக்கியத்தின் அர்த்தம் உலகம் ஓர் குடும்பம், அவ்வளவுதான். ஏன் ஒரு குடும்பத்திற்குள் சிறிய சிறிய பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் அந்த குடும்ப உறுப்பினர்கள் மற்றவர்களை உயிர் போகும் அளவிற்கோ அல்லது எதிரியாக பாவிக்கும் அளவிற்கோ பிரச்சனைகளை பெரிதாக்கி இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் அண்ணன் தம்பிக்கு விட்டு கொடுத்தல், தம்பி அண்ணனுக்கு விட்டு கொடுத்தல், தங்கைக்கு விட்டு கொடுத்தல், சகோதரிக்கு விட்டு கொடுத்தல், தாய் தந்தைக்கு இடையிலே சிறிய பிரச்சனைகள் இருந்தாலும் அது சரிவர செய்து கொண்டு, ஏனென்றால் ஒரே குடும்பம், ஒருவருக்குள் ஒருவர் அனுசரித்து செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தின் விளைவாக, ஒரு பாசத்தின் விளைவாக அது நல்லபடியாக சென்றிருக்கும். ஆனால் அதே பிரச்சனை மற்றொரு குடும்பத்திற்குள் வரும்பொழுது, தன் குடும்பத்திற்கும் மற்றொரு குடும்பத்திற்கும் வரும்போது அது பகமையாக ஆகின்றது. அந்த பகமை இருக்கக்கூடாது. இப்பொழுது இன்றைய காலகட்டம் நம் மனித குலத்தை மிகவும் பாதிக்குமோ என்கின்ற எண்ணம் எனது மனதிற்குள் எழுகின்றது. காரணம், இப்போது சில காலமாக சில செய்திகள் நம்மை அதிகமாக பாதிக்கிறது. ஒரு செய்தி பார்க்கின்றேன். உலக நாடுகளுக்கிடையே பகமை வருகின்றது. மதம் சார்பாகவோ அல்லது ஒருவருக்கு ஒருவர் உண்டாகின்ற அந்த பகையின் காரணமாகவோ சகிப்புத்தன்மை இல்லாத காரணத்தினாலோ யுத்தங்கள் மூழ்கின்றது. மற்றொரு இடத்தில் பணத்திற்காக சொந்த தந்தையை பெற்றெடுத்த தாயை நெஞ்சிலே உதைத்து அடித்து கொலைகளும் செய்து சொத்துக்காக மகனோ மகளோ செய்கின்றாள் என்கின்ற செய்தியை நாம் பார்க்கின்றோம். தன் காதலுக்காக ஒரு பெண்மணி தன் சொந்த குழந்தையை கொல்லும் செய்திகளை நாம் பார்க்கின்றோம். மனம் நலம் பாதித்த ஒருவன் சிறிய உணவிற்காக ஒரு பொருளை எடுக்கும்போது அடித்தே கொள்கின்ற ஒரு செய்தியை நாம் பார்க்கின்றோம். இது எங்கே செல்கின்றது? மனித குலம் மனித தன்மையை இழந்து விட்டிருக்கின்றது. அந்த மனிதத்தன்மை இழக்க இழக்க குடும்பத்திற்குள் மிக கொடுமையான பாதிப்புகள் உண்டாகும். கிராமத்திற்குள், நகரத்திற்குள், இந்த நாட்டிற்குள் அண்டை நாடுகளுடன் பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டே இருக்கும். இது மனிதகுலம் அழிவிற்கான காரணமாக அமைந்துவிடக்கூடாது. அதற்காகத்தான் இந்த வேத காலத்திலே, ஏன் பழைய காலத்திலே எத்தனையோ பிரச்சனைகள் இருந்திருக்கிறது, நாட்டிற்கு நாட்டிற்கிடையே பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். ஆனால் நான் சொல்வது வேத காலத்திலே உண்டாகி இருக்கக்கூடிய இந்த வாக்கியம் இன்றைக்கு இந்த உலகத்திற்கு மிகவும் வேண்டிய ஒரு வாக்கியமாக நான் நினைக்கின்றேன். வசுதேவ குடும்பகம் என்கின்ற அந்த வாக்கியம் ஒவ்வொரு மனிதனின் மனதிற்குள்ளும் ஆழ செல்ல வேண்டும். இது சமஸ்கிருத வாக்கியம்தான், ஆனால் நல்ல ஒரு வாக்கியம் இது. உலகம் ஒரே குடும்பம் என்கின்ற எண்ணம் ஒவ்வொரு மனிதனின் உள்ளத்திற்குள் விதைக்கப்படுமேயாயின், இந்த உலகத்தின் மூலை முடுக்குகள் அனைத்து இடங்களிலும் பரவுமேயாயின், இந்த மனிதகுலம் போற்றப்படுகின்ற வகையிலே வாழும். நீண்ட நாட்கள் இந்த மனிதகுலம் இந்த உலகிலே வாழும். இல்லையேல் இந்த மனிதகுலம் அழிந்துபடும் என்கின்ற எண்ணத்தினால்தான் இந்த வாக்கியத்தை நாம் ஒவ்வொருவரும் நம் மனதினிலே வைத்து போற்றி பாதுகாத்து அதன் வழியிலே நடந்து நாம் அனைவருக்கும் இந்த வாக்கியத்தை போதித்து உலகம் ஒரே குடும்பமாக வாழ நாம் வழி செய்வோம். Sriom.
Shri Om Shri Om.